ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, மாதம் ஆடி மாதமாக இருக்கிறதுனால ஆடி மாதம் குழந்தை பிறந்தால் நல்லதா, ஆடி மாதம் குழந்தை பிறக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? பொதுவாகவே ஆடி மாதம் குழந்தை பிறக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் கடக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இந்த காலங்களில் குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து நோய் நொடி சம்பந்தப்பட்ட தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அந்த குழந்தைகளில் வந்து அவங்களுடைய வளரும் காலத்தில் வந்து நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டிய, இப்போ யாராக இருந்தாலும் எந்த மாதத்தில் பிறந்தாலும் எந்த நேரத்தில் பிறந்தாலும் எந்த யோகத்தோடு பிறந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு எதிர்நீச்சல் போட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இருந்தாலும் ஆடி மாதம் பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி எதிர்நீச்சல் சம்மந்தப்பட்ட எதிர்மறையான விஷயங்களில் வந்து அடிபட்டு தான் இந்த வாழ்க்கையில் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் பிடிபடுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் வந்துட்டு இருக்குது. ஆக ஆடி மாதம் குழந்தை பிறந்தது அப்படின்னா பெரும்பாலான குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரியான கஷ்டம் அல்லது வந்து எதிர்மறையான சூழ்நிலை அல்லது வந்து உலக அனுபவங்களை வந்து அதிகமாக கொடுக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையில் வந்து முற்பகுதி முழுவதும் முட்டி மோதி திணற வேண்டிய ஒரு சூழல், முற்பகுதிக்கு பின்னாடி தான் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஆங்காங்கே தென்படக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி இருக்கிறதுனால ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு சில பேர் ஆடி மாதம் குழந்தை பிறந்தால் ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தன்னுடைய மனசில் தானாகவே நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆடி மாதம் பிறந்த எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில், கலை உலகத்தில், அயல் நாட்டில் நிறைய பேர் சாதனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. பல நாடுகளுக்கு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துட்டு இருக்கிறதுனால, பல நாடுகளில் ஆன்மீக சொற்பொழிவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால, பல நாடுகளில் பல பேரை, அதாவது சாதாரண பிராபலம் உள்ள மனுஷாலையும் பார்த்துருக்கிறேன், மிகப்பெரிய பிரபல்யமான மனுஷாலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஆடி மாதம் பிறந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான மிகப்பெரிய பிரபல்யமான, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிராபலங்களை சந்திச்சீங்களோ அதற்கு மேலே 2 மடங்கு 4 மடங்கு பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இதே ஆடி மாதத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
பொதுவாகவே ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது மாதம் அப்படிங்கிறத விட அந்த குழந்தை பிறக்கும் பொழுது நவ கோள்கள் எந்தெந்த மாதிரியான அமைப்பு வாங்கி வந்திருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில சிறப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது பொறுப்பான விதி. அந்த வகையில் ஆடி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான எதிர்மறையான அனுபவம், வாழ்க்கையில எதிர் நீச்சல் அல்லது தேவையில்லாத எதிர்ப்பு அல்லது தேவையில்லாத முட்டுக்கட்டை அல்லது தன்னுடைய வாழ்க்கையில முட்டி மோதி முன்னேற வேண்டிய சூழல் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் ஆடி 18க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு என்று சொல்லக்கூடிய ஆடி 18ஆம் நாள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆடி பண்டிகைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி 18ஆம் தேதிக்கு மேலே ஆடி 30, 31 வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரும்பாலும் அதிர்ஷ்டம் இருக்குது, அவ்வளவு கஷ்டம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. அதுக்காக ஆடி 18க்குள்ளே பிறக்கிற குழந்தைக்கு மிகப்பெரிய கஷ்டம், எல்லா குழந்தைக்கும் கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அதாவது ஆடி 18க்கு முன்னாடி பிறந்தால் கூட அதில் ஒரு சில குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஆண்டவன் வச்சிடுறாரு. அதே மாதிரி ஆடி 18க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் எதிர்நீச்சல் போடாமல் கஷ்டப்படாமல் ஓரளவு யோகத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமாக தெரிஞ்சுக்கலாம். ஆக ஆடி மாதம் குழந்தை பிறக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பிறக்கலாம். ஆனால் குழந்தை பிறக்கிற நேரத்தில் நவ கோள்கள் எந்த மாதிரி இருந்துட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான விதி. இந்த மாதிரி ஆடி மாதம் மட்டுமல்ல, சித்திரை மாதம் சம்பந்தப்பட்டது, தமிழ் மாதம் எந்த மாதமாக இருந்தாலும் எந்த தேதியாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவதரிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில எந்தெந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.